Jaya T V நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, பொருள் புரியாமல் மந்திரங்களையோ ஸ்லோகங்களையோ உச்சரிப்பதால் பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக பலன் தரும் என்பதுதான். அதாவது நம்ம இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்லாம் கூட பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த மந்திரங்களும் ஸ்லோகங்களும் எப்பொழுது உச்சரிக்கப்படுகிறது? மந்திரங்கள் ஸ்லோகங்கள் என்று சொன்னாலே அது இறைவனுக்கான ஒரு துதியை தானே குறிக்கிறது. இறைவனை துதிப்பதால் பலன் கிடைக்குமா என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக பலன் கிடைக்கும். சரி சார், ஆனால் எனக்கு அதுக்கான பொருள் தெரியலையே. பரவாயில்லை, பொருள் தெரியலன்னா என்ன, ஸ்ரத்தை இருந்தால் போதுமானது தானே. ஸ்ரத்தை என்பது என்ன குறிக்கிறது? இறைவனின் பால் கொண்டிருக்கக்கூடிய பக்தியினை குறிக்கிறது. இதற்கு உதாரணம் சொல்லணும் சொன்னா, சாதாரணமாக ஒரு வேடுவன், அந்த வேடுவனாக இருக்கும் பொழுது தான் பாவச் செயலை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து தான் அந்த பாபத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக அவன் அந்த மந்திர உபதேசத்தை பெறும்பொழுது அவனுக்கு என்ன சொல்லப்பட்டதுன்னு சொன்ன, ம ரா அப்படிங்கிற அந்த ரெண்டு எழுத்துக்கள் மட்டும்தானே, நீ மரா மரா என்று உச்சரித்து கொண்டே இரு அப்படிங்கிற அந்த அந்த ஒரு உபதேசத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு அந்த வேடுவன் என்ன பண்ணான்னு சொன்னா, மரா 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 ராம என்று சொல்லி அப்படியே அந்த ம ரா என்கின்ற எழுத்துக்களானது எப்படி மாறியது? ராமநாமமாக மாறிவிட்டது தானே. அப்படியே அவன் தன்னையும் அறியாமல் அந்த ராமநாமத்தை உச்சரித்து கொண்டே வர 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 அவனுடைய மனமானது பக்குவப்பட்டு அந்த வேடுவனாக இருந்தவன் ஒரு வால்மீகி மகரிஷியாகவே மாறிவிட்டான் அல்லவா. அந்த ம ரா என்கின்ற அந்த எழுத்துக்களுக்கான அந்த ஒரு புனிதமான வார்த்தைக்கான பொருள் அவனுக்கு ஆரம்பத்திலே புரியவில்லை என்று சொன்னாலும் அதையே அவன் தொடர்ந்து உச்சரித்து கொண்டே வந்து அதனுடைய அந்த சாநித்தியமானது அவனுக்கு உடம்புக்குள்ளாக இறங்கி ஒரு சாதாரண வேடுவன் ஒரு மகரிஷியாகவே மாறிவிட்டான் அல்லவா, ஒரு வால்மீகி மகரிஷியாகவே மாறி இருக்கிறானே. இது போக அந்த வைணவ பெரியவர் சொன்ன கதை நாம் அனைவருமே உணர்ந்ததுதான். அதாவது இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஒரு வார்த்தைங்கிறது வரும், பத்மநாபோ அமரப்பிரபு என்பதை ஒரு அந்தணர் என்ன பண்ணாராம், அவர் டெய்லி உச்சரித்து கொண்டே வரும்பொழுது பத்மநாபோ மரப்பிரபு பத்மநாபோ மரப்பிரபு என்று சொல்லிக்கொண்டே இருந்தாராம். பத்மநாபோ மரப்பிரபு என்று இவர் சொல்வதை கேட்ட மற்றொரு பண்டிதர் வந்து பார்த்து, அட மடையா, பத்மநாபோ மரப்பிரபு என்று சொல்கிறாயே, அப்படி சொல்லப்படாது, நீ சொல்லதே அனர்த்தமாயிடுச்சு, பத்மநாபோ அமரப்பிரபு என்று சொல்ல வேண்டும். அமரர்களுக்கெல்லாம், அதாவது தேவர்களுக்கெல்லாம் தலைவன் அந்த பத்மநாபன் என்பதுதான் அதனுடைய பொருள் அப்படின்னு சொல்லி திட்டினாராம் அந்த பண்டிதர். இதனை கேட்ட உடனேயே அந்த அந்தணனுக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சாம். ஆஹா, இவ்வளவு நாளா நம்ம தப்பா உச்சரித்து கொண்டு வந்திருக்கோம் போல இருக்கு, பொருள் தெரியாம தப்பா உச்சரிச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு மிகவும் வருத்தப்பட்டு அந்த நாளிலிருந்து மறுபடியும் பத்மநாபோ அமரப்பிரபு அமரப்பிரபுன்னு சொல்லி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தாராம். இவரை திட்டினார் இல்லையா ஒரு பண்டிதர், அந்த பண்டிதருடைய கனவிலே அன்றைய தினமே பெருமாள் வந்தாராம். பெருமாள் வந்து என்ன சொன்னாரா, ஏன்பா நான் அமரர்களுக்கு மட்டும்தான் தலைவனாக இருக்க வேண்டுமா, அமரப்பிரபுவாக மட்டும்தான் இருக்க வேண்டுமா, ஏன் மரப்பிரபுவாக நான் இருக்கக்கூடாதா? அந்த மரங்களுக்கெல்லாம் தலைவனும் நான் தானே, அந்த மரங்களும் ஜீவராசிகள் தானே, அவற்றுக்கும் தலைவன் நான் தானே அப்படின்னு சொல்லி பெருமாளே அந்த பண்டிதரனுடைய கனவிலே வந்து சொன்ன உடனேயே அந்த பண்டிதர் பதறி அடித்து கொண்டு எழுந்தாராம். நேரா மறுநாள் காலையில போய் அந்த அந்தணருடைய காலிலேயே விழுந்தாராம். ஐயா, நீர் சொன்னது சரிதான், இறைவன் மரத்திற்கும் தலைவன் தான், இதனை நான் தான் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே எது முக்கியம்னு சொன்னா அதனுடைய பொருள் என்பது முக்கியம் இல்லை, அதை விட ரொம்ப முக்கியங்கிறது அந்த ஸ்ரத்தை என்பதுதான். அந்த ஸ்ரத்தையுடன் கூடிய பக்தி என்பது உம்மிடம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த பண்டிதர் போய் அந்த அந்தணனிடம் காலில் போய் விழுந்தார் அப்படின்னு சொல்லி அந்த கதையையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்படி அந்த மந்திரங்கள் ஸ்லோகங்களினுடைய பொருள் தெரியவில்லை என்று சொன்னாலும் அவற்றை ஸ்ரத்தையோடு உச்சரித்து கொண்டு வந்தாலே போதுமானது. அதுக்காக வேணும்னே அதனுடைய பொருளை கற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. முதல்ல ஸ்டார்டிங்ல வந்து நமக்கு அந்த பொருள் தெரியலனா கூட பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகங்களையும் அந்த மந்திரங்களையும் தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதனுடைய பொருளை புரிந்து கொண்டு உச்சரிக்கும் பொழுது இன்னும் தெளிவாக உச்சரிக்க முடியும் அல்லவா? இன்னமும் அந்த பலனை நாம் வெகு விரைவாகவே அடைய முடியும் அல்லவா? எவரிடத்திலே ஸ்ரத்தையுடன் கூடிய பக்தி என்பது இருக்கிறதோ ஆட்டோமேட்டிக்காவே தன்னை தானாகவே அவர்கள் அந்த ஸ்லோகங்களுக்கான பொருளை உணர்ந்து கொள்வார்கள். இதுதான் உண்மை, இதுதான் நிஜமும் கூட. அதே நேரத்தில் ஏதோ ஒரு மந்திர உபதேசம் பெறுகிறோம்னு சொன்னா, ஒரு மந்திர உபதேசம் பெற்று அந்த மந்திரமானது நமக்கு சித்தியாக வேண்டும் என்று சொன்னால் எவரிடத்திலே அந்த மந்திரோபதேசத்தை பெற்றோமோ அவரிடத்திலேயே அந்த மந்திரத்திற்கான பொருளையும் அறிந்து கொண்டு தொடர்ந்து ஜபித்து வர வேண்டியது. அப்படி பொருளை அறிந்து கொண்டு அந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது அந்த மந்திரமானது அவர்களுக்குள்ளாகவே சித்தியாகிவிடும் என்பதும் நாம் மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.